ஹாய்,
ஆ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? உங்க நேம்னா?
ஆமா, மதன்.
மதனுங்களா?
ஆ, தருமபுரி.
ஊருங்கண்ணா? தருமபுரி.
ஆமா,
உங்க பேருங்கண்ணா?
என் பேர் தவமணிங்க.
ராமணிங்களா? உங்க ஊர்?
நாங்கள் ஊத்தார.
ஊத்தங்கரை. உங்க பேருங்கண்ணா?
தர்ம லோகநாதன் தான் தருமபுரி.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊருங்களா?
அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஆ, பங்காளி.
மங்காளி மருந்து
சரி சரி சரி. இப்போ எங்கேங்கண்ணா? எம்டியா?
ஆ எம்டி
ஆ, எம்டி தானா?
பதினாலு இல்லைங்கண்ணா, நாலு எம்டி எங்கண்ணா போவீங்க?
பதினாலு நாலு. ஹொஸ்பேட் போவோம்ண்ணா. மண்ணேத்த மண்ணேத்திட்டு குஜராத்,
மண் ஏற்றிட்டீங்கன்னா குஜராத்
முன் முந்திரா போவோம்.
முந்திரா.
முந்திராவா?
ஆமாம் ஆமாம்.
மறுபடியும் அங்கேருந்து ஏற்றிட்டு வர்றது
டைல்ஸு மோர்விலேருந்து டைல்ஸ் ஏற்றிட்டு
டைல்ஸ் ஏற்றிட்டு வருவோம் தமிழ்நாட்டுக்கு.
ரைட்ஸ்.
ஆமாம், தமிழ்நாட்டு,
எங்க நம்ம தமிழ்நாட்டு?
தமிழ்நாடு.
பெங்களூர், தமிழ்நாடு எங்கனாலும் எல்லாருமே சிங்கிள் தானா.
சரி சரி. எல்லாருமே சிங்கிள் தானே? சரி சரி.
ஆ,
ஊரில் என்ன வண்டி எடுத்தீங்க?
ஊர்ல சாயந்தரம் கிருஷ்ணகிரி டோல்கேட் வந்து ஆறரைக்கு எடுத்தோம்ண்ணா.
இங்கிருந்து ஆர்மிக்கு எடுத்தீங்களா? சரி சரி.
ஆமா, கிருஷ்ணகிரி டோல்ல இருந்து
எடுத்துட்டு இங்கே ஓட்ட ரெண்டு மணி
ரெண்டு மணி ஆயிடுச்சு.
ரெண்டு மணி ஆயிடுச்சு.
இனிமே தூங்கிட்டு காலைல அஞ்சு மணிக்கு வண்டி எடுக்க வேண்டியதுதான்.
மறுபடியும் எத்தனை நேரம் ஸ்பாட்டுக்கு போயிருங்க?
ஆ
ஸ்பாட்டுக்கு போக வேண்டியதுதான்.
இல்லை சாப்பிட்டாச்சாங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாச்சுண்ணா.
சரி சரி சரி.
உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷம்.
சூப்பராக ரொம்ப நன்றி.
ரெண்டாவது டைம் பார்க்குறேன்.
சரி சரி சரி. ஃபஸ்ட்டே பார்த்துட்டேன்.
பார்த்துருவோம். நீங்கள் கிம்பன் ரோட்டில் ஒரு டைம் நீங்கள் நீங்கள் சிலை வாங்கிட்டு வரும்போது கண்டனம்ல ஒரு நீங்கள் விஜய் ரோட்டில்
இது
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அதில்
அடா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, நீங்க சாப்பிட்டுட்டு இப்போ ரைட் ரைட்.
ஆ ரெண்டாவது டைம்
உங்கள் தாடி இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போ.
இல்லை லைட்டாக விட்டு பார்த்தேன்.
அப்ப கம்மியா இருந்தது, இப்போ கொஞ்சம் சம்சாரம் மாசமா இருக்கிறாங்க, அதனால.
சரி சரி. பார்த்துட்டு அடையாளம் தெரியல டக்குன்னு.
அது லெஃப்ட்ல ஹோட்டல் கடையில் இருந்ததுல பார்த்து பேசிட்டு இருந்தோம்ல.
ஆ ஆ
டக்குன்னு அடையாளம் தெரியல. நாங்களும் இப்போ அவுரங்காபாத் ஏற்றுறீங்கன்னா பெயிண்ட்டு
ஆ
ஆ
அப்படியே மெதுவாக போனோம்னா அங்கே பாஸ் பண்ணி போயிடலாம். திருப்பி ஏரியா
ஆமா, சோலாப்பூர் தாண்டி துல்ஜாப்பூர்.
ஆமாண்ணா. துல்ஜாபூர் அந்த ரோடு திரும்பினாலே திருட்டு ஏரியா தாங்க.
திருட்டு
சோலாப்பூர் அப்படியே ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு போனோம்னு அந்த பக்கம் ஹோட்டல் இருக்குங்களா?
ஆ
குஜராத் மாதிரி ஹோட்டல் அவுரங்காபாத்துட்ட.
அவுரங்காபாத்.
அவுரங்காபாத் லெஃப்ட் சைடில் ஒரு ஹோட்டல் இருக்குண்ணா. ஆ டோல் தாண்டினோடனே ஒரு பத்து கிலோமீட்டர் வருதுங்க
சரி,
ஆ
லெஃப்ட் சைடில்.
அவுரங்காபாத்துக்கு முன்னாடி அது.
ஆ அவுரங் இல்லை இல்லை ஆ அவுரங்காபாத் ஊர் ஊர் வருது இல்லைங்களா,
ஆமா, அவுரங்காபாத். அவுரங்க
ஆமாங்க, அதுக்கு முன்னாடியே கண்ணு.
அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு குஜராத் ஹோட்டல் ஒன்று இருக்கும். ஆமாங்க
ஆமா, அது
லெஃப்ட்ல.
ஆமாண்ணா.
ஆமா, நிப்பாட்டிக்கலாம்
சரி சரி, அதில் நிப்பாட்டிக்கலாம்.
ஆ அதில் படிக்கலாம்.
அதெல்லாம்.
செக்யூரிட்டி எல்லாம் ரெண்டு பேர் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி.
ஃபர்ஸ்ட் அந்த லைன்ல தான் ஓட்டிட்டு இருந்தோம்.
அவுரங்காபாத் பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே கண்ணு.
ஆ டோல்கேட் தாண்டினோடனேண்ணா.
டோல் தாண்டி இருந்தீங்க.
ஆமாம்.
சரி சரி, அதுக்கப்புறம் தான் அவுரங்காபாத் வருது.
ஆமா, அதுக்கப்புறம் தான் அவுரங்காபாத் ஊர் வரும். நீங்க டோல் தாண்டி போனா தான் ஊரு.
சரி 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 சரி
இப்போ அந்த ஹோட்டலில் போய் ஏற்றி வேண்டியது.
ஆ, தாராளம் வாட்ச்மேன் இருக்கான்.
ஆ அந்த ஹோட்டலில் போய் நிப்பாட்டிக்கலாம். ஒன்றும் சேஃப் சே சேஃப்டி ஃபுல் சேஃப்டி அங்கே.
சரி சரி.
பெயிண்ட்டுக்கு இது போட்டாங்கன்னா வாடகையில் கொடுத்துருவாங்க.
இல்லை இல்லை அது
அதெல்லாம் கொஞ்சம் திருட்டு ஏரியா தான் அந்த லைன்லாம்.
ஆமாம், அந்த ஏரியாலாம் அந்த வீடு அதெல்லாம் கூட்டே இருக்கும்.
நீங்க சோலாப்பூர் திரும்பி துல்ஜாப்பூர் போனாவே திருட ஆரம்பம்
ஆமாண்ணா. துல்ஜாபூரே நீங்கள் திரும்ப முடியாதுங்க. அது காலையில் விடியாலும் ஒரு அஞ்சு மணிக்கு இங்கேருந்து சோலாபூர்லேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்காங்க திரும்புறதுக்கு.
கரெக்டா இருக்கும். அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா அறுத்துருவானுங்க, துல்ஜாப்பூர்ல அறுத்துருவானுங்க.
நீங்கள் அந்த லைன் அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா தான் பிளேடு போட்டுறாங்க. எங்களுதே வண்டி இந்த எஸ்என்ஆர் வண்டியிலே ஒரு பத்து பத்து வண்டியில் பாய் போயிருக்குது.
பாய்
பத்து இருபது வண்டியில் டைல்ஸ் ஏற்றிட்டு ஒவ்வொரு டைம்ல பாய் போடாமல்
இப்போ நைட் எத்தனை நைட் எத்தனை மணி வரைக்கும் போகலாம்?
நைட்டு பத்து மணிக்கு போனீங்கன்னாவே இப்போ வண்டிங்க துல்ஜாப்பூர்ல பாஸ் ஆகாது.
வருவோம். அந்த டயத்தில் இருபது வண்டியில் பாய் போயிருக்குது, பெரிய பாய்
சரி சரி சரி.
அதுக்கு முன்னாடி
பச்சை பாய். அதில் இருந்து நாங்கள் நைட்டு ஓட்டுறதில்ல. இங்கேருந்து போகும்போது பகலில் மட்டும் ஓட்டிக்குவோம். மறுபடியும் வரும்போது டைல்ஸுக்கு பாய் போட்டு வந்துடுவோம்.
ஆல்மட்டி வந்தாச்சுங்க. கிரீஸ் அடிச்சுட்டு போயிடலாம்.
கர்நாடகாவில் குளிர் பட்டை கிளப்புதுங்க. இன்னும் போக போக சரியான பனி பெய்யும். ஜக்கு நேற்று டீசல் அடிச்சலங்க ரிலையன்ஸ் பம்பில், அங்கே தண்ணி பிடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேங்க ஜக்கை. பா ஜக்குங்க வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் பெரிய ஒரு செகண்ட்.
நேற்று கொஞ்சம் கூட நினப்பு இல்லைங்கப்பா, போய் தண்ணி பிடிச்சிட்டு வச்சுட்டு வந்தேன்.
நானும் நீ வ வரும்போது சும்மா தான் வந்தேன், நான் அதை பற்றி மறந்துட்டேன்.
கிரீஸ் அடிச்சிட்டுங்க. இப்போயே வாங்கிக்கலாமாங்கப்பா? இல்லை பார்த்துட்டு போயிடலாமாங்கப்பா? கிரீஸ் அடிக்கிறத பார்த்துட்டு போயிடலாமா இல்லை வாங்கிட்டு வந்துடலாமா? சேவப்பு வேண்டாங்கப்பா.
ம்
ஆஹா,
இது
ரோஸ் கலர் இல்லையா?
ये सेम है, ये छोटा है।
சோட்டா நாய்
ம், ரோஸ் கலர். ரோஸ் கலர் நையா பை?
ரோஸ் ஆயிடுச்சு. ரோஸ் ரோஸ்
कलर इतना ही आता है, चार कलर आता है।
ப்ளூ இருக்குது.
என்ன ப்ளூ? இது ப்ளூ எடுங்க
हाँ, उमर के सिटी एरिया।
இது இருக்காத பையா.
பா. அதே கலர் தான் இங்கேயும் இருக்குது பாருங்கப்பா. இந்த ப்ளூ எடுங்கப்பா, ஸ்கை ப்ளூ.
சரி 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 சரி.
இது எடுத்துக்கலாம். இந்தா. இப்போ வந்துட்டுங்க ஹோட்டல் குஜராத்திட்ட இருக்கோம், ஆல்மட்டி தாண்டி. இங்கே எம்ஆர்எஸ்னு ஒரு வண்டி இருக்குது பார்த்தீங்களா? இவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தாங்க. அவர்கிட்ட அப்படியே பேசலாம் வாங்க. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
செந்தில்.
செந்திலுங்களா?
ஆ எம்ஆர்எஸ் வண்டி டிரைவர்.
எம்ஆர்எஸ் வண்டிங்கண்ணா.
ம் இது மேச்சேரி.
வண்டி எந்த ஊருங்கண்ணா? மேச்சேரிங்களா?
ம் எங்கள் ஊர் ம- மல்லிகுந்தம்.
சரி சரிண்ணா. உங்கள் ஊர்? பள்ளிக்குந்தம். அது எங்கண்ணா இருக்குது?
அது வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் போகிற ரோட்டில் இருக்குது. மேச்சேரி பெண்ணாகரம் போகிற ரோட்டில் இருக்குது.
சரி, தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வருங்களாண்ணா?
இல்லை, அது சேலம் டிஸ்ட்ரிக்டில் வரும்.
சேலத்தில் வரும்.
ஆமாம்.
சரி சரி சரிங்கண்ணா. என்ன லோடுங்கண்ணா?
இது வந்து இப்போ ஸ்டீலு, புதுச்சேரி சிஸ்கால் இரும்பு ஸ்டீல் அது.
ஸ்டீலு. சரி சரிண்ணா. எங்கே பூனா போகிறீங்களா?
பூனா போகிறோம் இப்போ நாங்கள்.
அந்த வழியாக போக மாட்டீங்களா? தாவணகிரி வழியா?
இல்லை, அந்த வழியாக போக மாட்டோம். எங்களுக்கு இதுதான் மெயினாக ரூட்டு. போகும்போது இப்படியே பாராமதி இப்படி இந்த பக்கம் பக்கமாக இறக்குறோம் இல்லையா, அதனால அந்தாண்ட சல்லுன்னு போயிடுவோம்.
சரி சரிங்கண்ணா.
நூறு கிலோமீட்டர் தானே சல்லுன்னு போயிட்டு அப்படியே நகர் போயிடுவோம் நாங்கள்.
சரி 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 சரிங்கண்ணா.
அதனால நாங்கள் இதை யூஸ் பண்ணுவோம்.
இப்போ சிங்கிள் தாங்கண்ணா நீங்கள்?
ஆமாம் சரி.
சரி சரி சரிங்கண்ணா. அப்புறம் அந்த ஒரு திருட்டு நடந்துன்னு சொன்னீங்களண்ணா, அதை அப்படியே சொல்லுங்கள்.
ஆமாம், அது குஜராத்தில் அது நம்ம அகமதாபாத்லேருந்து நேராக வரோடா நோக்கி அந்த எல்என்டி பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த எல்என்டி பைபாஸு, அந்த எல்என்டி பைபாஸ் வரும்போது புதுசாக ஒரு டெல்லி எக்ஸ்பிரஸ் ஹைவே ஒன்று புதுசாக வேலையாயிட்டு இருக்குது.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் வேலை ஆகிட்டு இருக்குது.
அந்த எக்ஸ் அந்த பாலத்துக்கு அடியில் நம்ம தமிழ்நாட்டு வண்டி ஒன்று நின்றுட்டு இருந்தது.
சரி.
நைட்டு சரியாக ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும்.
ஆ
நான் எண்பத்தி ஆறுலேருந்து கள்ளக்கோட்டை ஏற்றிக்கிட்டு நேராக வந்து எனக்கு தூக்கம் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம வண்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு வண்டி பின்னாடி வண்டி நிப்பாட்டிட்டேன்.
ஆ ஆ சரி சரி.
நிப்பாட்டி ரைட் சைடு வலை இழுத்து விட்டுட்டு லெஃப்ட் சைடு வலை இழுக்காம அடியில் தாப்பால் மட்டும் போட்டு சரி இறங்கி எதுக்கு ஒரு வாரத்தை போய் போய் பார்க்கலாம் அவர் எப்படி தூங்கிட்டு இருக்கிற அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் அவர் போய் பார்க்குறேன்.
ஆ ஆ
ரெண்டா பக்கம் வலைகளே இழுத்துல கம்ஃபர்டபுளாக தூக்கிட்டு இருக்கிற அப்படி.
ஆ
சரி சேஃப்டியாக தான் இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் மட்டும் இந்த ஜவனாச்சும் ஒருத்தன் செல்ல கலத்தி விடுவேன்னு செல்ல தலைமாட்டை அடியில் வச்சுட்டு ரைட் சைடு வலையை இழுத்து விட்டு லெஃப்ட் சைடு வலை இழுக்கல.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
கரெக்டாக ஒரு ஒன்றரை மணிக்கு நாலு பேர் இவ்வளோ நான் சூரி
ஆ நீ லெஃப்ட்டு வந்து இல்லை எடுத்து விட்டுருந்தீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ணியிருக்குமா?
லெஃப்ட் இழுத்து வந்து எந்த பிரச்சனை இல்லை. மேலே ஏறி அந்த நான் என்ன பண்ணேன், ஷர்ட் போயிட்டு ஷர்ட் வந்து காய் ஷர்ட்டில் பாக்கெட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா பணத்தை கழட்டி என்னென்ன சென்டர் பழம் மேலே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஸ்பேன் போட்டு தூங்கிடுவேன்.
சரி சரி.
வந்தவொடனே அந்த மேல் லாக் பிடிச்சி டப்பு டப்பு டப்புன்னு இழுத்தாங்க. திறக்க முடியல, கீழே அடி டாப்பால் போட்டோம் இல்லையா, திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மேலே ஏறி நின்றுட்டு இழுத்துறாங்க.
ஆ ஆ ஆ
நான் எடுத்து முழிச்சிட்டேன்.
ஆ ஆ
முழிச்ச உடனே பைசா இல்லைன்னா என்னடா பைசா, எனக்கு அப்படி தூங்குறதுல ஒன்றுமே தெரியல.
ஆ ஆ
அப்புறமேட்டு கே பைசா இல்லையோ அப்படின்னு அப்புறமேட்டு ஒரு சூரிய ரெண்டு சூரிய எட்டு தானே சென்டர் மேலே டப்பா அடிச்சோடனே எதாச்சும் பெட்டு மேலே புக்கில் வச்சு உட்காந்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ
இனிமேல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சாய் ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஒரு உஞ்சி உஞ்சி எகிரி குடிச்சிட்டானுங்க.
ஆ ஆ ஆ
அவர் சல்லு நேராக வராடா டோல்கேட் வந்தேன்.
சரி சரி.
பின்னாடி அந்த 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 வண்டி கம்பல்சரி வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அந்த அண்ணன் வந்து கரெக்டாக தொடையிலே குத்திருக்கிறாங்க. வர
ஆ ரத்தமே வந்துருக்குமா?
தொடையிலே குத்திட்டாங்கண்ணா.
தொடையிலேயே குத்திட்டாங்க. ஆறாயிரம் ரூபா பாக்கெட் வந்து எடுத்துட்டாங்க. ஆறாயிரம் பணம் இந்த இடத்துல.
ஐயோ.
அப்புறமேட்டு என்கிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருந்துச்சுல, அந்த இடத்துல அந்த துணி கிணியெல்லாம் போட்டு கட்டி டீச்சர் இதெல்லாம் போட்டு கட்டி எடுத்துட்டு அப்புறம் நேராக போய் ஒரு ஹோட்டல் கடை போய் டீ சாப்பிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறமேட்டு எஸ்என்ஆர் வண்டி ஒன்று வந்துச்சு. அந்த டிரைவர்கிட்ட இந்த மாதிரி சொன்னோம், இந்த மாதிரி தான் பிரச்சனை ஆகி போச்சுன்னு.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்புறமேட்டு ஏங்க அங்கே நிப்பாட்டுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல திருடுக்கு நமக்கு எப்படி தெரியும்?
அதான் அதான். என்றைக்குமே வந்து ஹோட்டல் கடை தவிர எங்கேயுமே நிப்பாட்டிடாதீங்க.
எப்படியா ஹோட்டல் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
ம்
அப்புறம் சரி அந்த அண்ணன் வந்து பதினோரு மணிக்கு வந்துட்டாரு.
அ அதான் அதான் அதான்.
நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அப்படி நான் போய் கீழே போய் பார்க்கறேன்னு அவரை நல்லா தூங்கிட்டு இருந்தேன்.
சரி சரி. ஆ ஆ அதான் அதான்.
அப்படி சரி
ஆ
குஜராத் பொறுத்த வரைக்கும்னா ஆமாம், குஜராத் பொறுத்த வரைக்கும் திருட்டு இருக்கு.
நமக்கு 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 இது ஒரு பாடம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆ ஆ
ஹோட்டல் நிறுத்திக்கிட்டா நமக்கு சேஃபுங்கண்ணா.
ஆ
நம்ம தெரியாத இடத்துல நிறுத்தினோம்னு வைங்களேன், நோட்டை விட்டுருவானுங்க.
நீ நீ லெஃப்ட்டு நீங்கள் லெஃப்ட்டு மட்டும் லாக் பண்ணாமல் இருந்திருந்தா எல்லாம் மேலே ஏறி இருப்பாங்க.
இல்லை
ஆமாம்
நல்லா இருப்பாங்க. இத்தனைக்கும் டோல்கேட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் நிற்கிறான், இந்த ரைட் சைடு வலையில ஒருத்தன் நிற்கிறோம்.
ஆ ஏறி இருந்தாங்கன்னா ஏறி இருந்தாங்கன்னா காற்றுல கத்தி வச்சுட்டு வண்டி பூரா எல்லாம் செக் பண்ணி இருக்கிற காசு பூரா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
பிடிச்சி இழுக்கிறானுங்க பளிச்சுன்னு.
ஆமாம்.
ம்
செல்லு கில்லு எதுவுமே சுத்த அந்த அவர் வந்து குத்திட்டாங்க தொடையிலே. இருந்த பைசா பூரா பர்ஸை கிரிச்சு சில்லறை காசு எடுத்துட்டாரு.
சரி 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 சரி.
அதனால செல்லு கில்லு எல்லாமே
பத்தாவது அவருக்கு தொடையில ஒரு குத்து வேற.
குத்து. இத்தனைக்கும் அவர் வந்து இந்தாண்டு வந்து பரவாச்சி பக்கம் ஹோட்டலில் அப்புறமேட்டு அந்த சட்டி பையில இருந்து ஒரு இரநூறுவா டீ கீ சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டு ரெண்டு பேரும் நேராக இது உட்காந்து வந்தோம்.
ஆ
அப்புறம் ஓனர்ட்ட பணம் போட்டு சொல்லி அதுக்கப்புறம் வந்து தந்தாங்க.
ம் ம் ஐயோ ஐயோ.
கரெக்டாக தீபாவளி நைட்டே முப்பத்தி ஒன்றாந்தேதி நைட்டே இது நடந்தது.
அது அதான் அதான் அதான்.
இந்த நேரத்தில் கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்கண்ணா. சிங் ஆ சிங்கிளாக போகும்போதெல்லாம்ண்ணா தூக்கம்.
முப்பத்தி ஒன்றாந்தேதி நைட்டு. ம்
ஒரு மினிமம் டைமுக்கு மேலே வந்து ஒரு கடையில் படுத்துக்குங்க.
ஆமாம், நிறுத்தி படுத்துருங்க.
முடிஞ்ச அளவுக்கு சரி நம்ம வண்டி இருக்குது, தமிழ்நாட்டு வண்டி இருக்குது அப்படின்னு
ஏன்னா நம்ம வந்து
ஆமாம்,
சொல்லிட்டு
தூக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. திடீர்னு தூக்கம் வந்துடும்.
ஏன்னா நம்ம வந்துட்டுங்கண்ணா ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம தூங் கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிடலாம்னு நினைப்போம்.
ஆனால் போக முடியாது.
ஏன்னா அப்போ போக முடியாது. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலே இருக்காது.
அப்படித்தான் ஆகிப்போச்சு. அப்படிதான் ஒன்றும் முடியல.
அதான் அதான் அதான்.
சரி நம்ம வண்டி நிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி அப்புறம் வண்டியெல்லாம் சுற்றி டயர்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு
ம் ம்
ஆ ஆ
அப்புறமேட்டு தான் சரி இவரையும் போய் பார்க்கலாம் எந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கிற அப்படி வலைய இழுத்துட்டாலும் நானும் வலைய இழுத்துட்டு படுக்கிறேன்.
சரி சரி சரி.
அவர் நல்லா ஓப்பன் ஆகிறதுனால நான் வந்து சரி எதுக்கு ஒரு சைடு மட்டும் வலை இழுத்துடலாமே, ரைட் சைடு, ஏன்னா ரோடு சைடு இப்படி இப்படி வச்சுக்கோ, ரோடு
ம் அதான் அதான்.
ம் ம்
ஏன்னா நம்ம தூங்கிட்டா என்ன நடக்குதுன்னு தெரியாது.
சைடு மட்டும் வலை இழுத்துடுறோம். ஆ
அதனால என்னைக்கு நாம சேஃப்டியாக நிப்பாட்டிக்கணும்.
நம்ம அண்ணனை மீட் பண்ணிட்டுங்க வந்தாச்சு. இன்னும் பீஜாப்பூருக்கு இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க.
பொதுவாக சொன்னாலுங்க, இந்த திருட்டுங்கிறது எல்லா ஊர்லேயும் இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் நல்ல இடமா ஹோட்டலோ இல்லை பெட்ரோல் பம்போ பார்த்து நிறுத்திக்கணும். இப்போ நாமளே வந்து பார்த்தீங்கன்னாங்க நைட்லாம் போக மாட்டோம், அங்கேயே நிறுத்திக்குவோம். அங்கே பீஜாப்பூர் ஜல்கிக்கு முன்னாடி ஹோட்டல் ஒன்று இருக்குல்லங்க, ஹோட்டல் சாகர்னு நினைக்கிறேன், பார்த்துருப்போம் நிறைய டைமு. நைட் அங்கே தாங்க போய் சாப்பிட்ணும். சாப்பிட்டு அங்கே போய் நிறுத்தி படுத்துக்கலாம். ஏன்னா அங்கே அவுரங்காபாத் போ போகிற வழியிலங்க துல்ஜாப்பூர், பீடு இதெல்லாம் கொஞ்சம் திருட்டு ஏரியான்னு சொல்லி நேற்று நம்ம எஸ்என்ஆர் வண்டிகிட்ட பேசணும்லாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, அவங்க கூட சொன்னாங்க. நேற்று அவங்கள சரியாக வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னா வீடியோ எடுக்க எடுக்க கடைசியாக எண்டிங்கில் வந்துட்டு ஒரு காரில் வந்துட்டு ஆச்சா போச்சா அப்படிங்கிற மாதிரி அங்கே சைடில் பார்த்து கத்திட்டு இருந்தாங்க. அதனால் அப்படியே வீடியோ அங்கே ஆஃப் பண்ணியாச்சுங்க. அப்படியே ஆஃப் பண்ணிட்டு நாமளும் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டைம் அவங்களை மீட் பண்ணுற சான்ஸ் கிடைச்சா நல்லாவே பேசலாம். அப்படியே பொறுமையாக கிளம்பலாங்க சாப்பிட்டு. உடம்பு சரின்னு சொன்னாங்க, அதனால இதுதான் இப்போ சாப்பாடு நமக்கு. அப்புறம் அப்பா வந்து ஆப்பிள் வாங்கிட்டு வந்தாருங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஊசி போட்டேன் ஆல்மட்டியில், ஓரளவு இப்போ பரவாயில்ல. மணி இப்போ நைட் எட்டாகுதுங்க. போயிட்டு இங்கே ஹோட்டல் சாகரில் சாப்பிட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக மகாராஷ்டிரா கர்நாடகா பார்டரில் இருக்காங்க. அதாவது இது கர்நாடகா தான் நம்ம இருக்கிறது. இந்த திருட்டு பயத்துக்கு பயந்துட்டு வண்டி இங்கேயே நிறுத்தியாச்சுங்க. காலைல ஒரு நாலரை மணிக்கு எடுத்துகிட்டு போகலாம். போயிட்டு இங்கேயே சாப்பிட்டுக்கலாங்க ஹோட்டலில். இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குங்க. அடுத்த டைம்லாம் ஜர்க்கின் இல்லாமல் வேலையே ஆகாது. வாங்கப்பா. சோலாப்பூர் வந்தாச்சுங்க. மணி வெடிகாலம் ஆறரை ஆகுது. இன்னும் கரெக்டாக முந்நூறு கிலோமீட்டர் இருக்குங்க அவுரங்காபாத்துக்கு. நாம் போக போகிற ரூட் வந்துங்க துல்ஜாப்பூர், அப்புறம் ஒஸ்மானாபாத்துங்க, அதுக்கப்புறம் பீடு, அதுக்கப்புறம் அப்படியே அவுரங்காபாத்துங்க. எல்லாம் அண்ணாங்கெல்லாம் குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. இதில் ரைட்டில் போனால் சோலாப்பூருங்க உள்ள சிட்டி, நேராக போனால் ஹைதராபாத்துங்க. நம்ம இப்போ இதில் லெஃப்ட் கட் பண்ணிடுவோம். ஃபுல்லாக போகிற வரைக்குமே ஹைவே தாங்க. அதில் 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 போங்க ரைட்டில் போதும். ஹெட்லைட்டில் ஆஃப் பண்ணிடுங்க.
இந்நேரம் நம்ம ஸ்பாட்டுக்கே போயிருக்க வேண்டியதுங்க. எல்லாம் அந்த திருட்டு ப பயத்துக்காக பயந்து வண்டி நிறுத்தி படுத்தாச்சு. இப்போ துல்ஜாப்பூர் வந்தாச்சுங்க. நம்ம எஸ்என்ஆர் டிரைவர் அண்ணன் கிட்ட பேசணுங்களாங்க. அவங்க சொன்னாங்க துல்ஜாப்பூர்ல ஒரு மேடு வருதுங்க. இப்போ செகண்ட் கியர்ல தான் ஏறிட்டு இருக்கு. நல்ல மேடுங்க. அந்த பக்கம் காட்டுங்க அப்படியே. கீழே விட்டுருங்க. இந்த துல்ஜாப்பூர் வந்துங்க துல்ஜா பவானி டெம்பிள்னு ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். அதனாலதான் அந்த ஊர் வந்து துல்ஜாபூர்னு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் பேரு. ஃபுல்லா கொஞ்சம் நல்லா ஹில்ஸுங்க அது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வீடியோவில். அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஓரமாக சாப்பாடு செய்யலாம். கத்திரிக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்குங்க. லெஃப்ட் சைடில் பாருங்க, ஒரு ஏரி ஒன்று இருக்குது.
பெரிய ஏரியான்றது.
பெரிய ஏரி, பெரிய ஏரி. இதுல எல்லாம் நைட்டு வந்தோம்னா கண்டிப்பா மேலே ஏறி பாயெல்லாம் கிழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேங்க. நல்ல மேடு. வாங்க அப்படியே முன்னாடி போவாங்க. அடுத்தது உஸ்மானாபாத்னு ஒரு ஊர் வருங்க, அதையும் பார்க்கலாம். அப்படியே எல்லாமே அவுட்டர்லேயே போகுதுங்க. ஃபர்ஸ்ட்ல ஊர்ல போய் போகணுமா, இப்பெல்லாம் அப்படியே அவுட்டர் ஹைவே போட்டதுனால ஊரெல்லாம் பார்க்க முடியல. இங்க ஒரு ஊர் பேர் பாருங்க, பூம். வீடுக்கு முன்னாடிங்க ஒரு கிணறு ஒன்று இருக்கு, ஹசானா வெல்லுன்னு சொல்லிட்டுங்க. அதை முடிஞ்சா வண்டி ஓரம் நிறுத்திட்டு உள்ள ஒரு நூற்றம்பது மீட்டர் நடந்து போகணுங்க. லாரி நிறுத்த இடம் இருந்துச்சுன்னா நிறுத்தி அதை மட்டும் ஒரு வீடியோ எடுப்போம். சரிங்கண்ணா.
போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஓகே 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 அண்ணா. சரிண்ணா, சரி பார்க்கலாம். ஆ பாய்.
நம்ம அண்ணங்க ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவர். இப்போதாங்க அப்படியே மீட் பண்ணோம். பருத்தி கொட்டை ஏற்றிட்டு போகிறாங்க இதுலேருந்து, தார்வார்லேருந்து ஜால்னான்னு சொன்னாங்கங்க. நம்மள அப்படியே கிளம்புவோம். போலாமாங்கப்பா? வீடுக்கு முன்னாடிங்க ஒரு சரியான டவுனு, நல்லா தொப்பூர் மாதிரியேங்க. நல்லா டவுனு இது, தொப்பூரோடவே பெரிய டவுனு. நம்ம வந்துட்டுங்க, நம்ம இந்த வருஷம் ஜனவரி மாதம் இந்தூர்லேருந்து உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு வரும்போது தாங்க இந்த ரூட்டில் வந்தோம். அதாவது வரும்போது தான் வந்தோம், இப்படி போகும்போது போக கிடையாது. வரும்போது பார்க்கும்போது இது சரியான மேடுங்க. இதில் இப்படி பைக்கெல்லாம் போகும்போது நம்ம ரைட்டில் போகிறதாங்க நமக்கு சேஃபு. அடேங்கப்பா, இங்கேருந்து பார்த்தா ஊர் எவ்வளோ கீழே தெரியுதுங்க டவுனில். வாங்க, நான் சொல்லியிருந்தேன்ல அந்த அசானா கிணறு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் இருக்கும். உள்ளே ஒரு நூறு மீட்ரு மட்டும் நடந்து போகணுங்க. போயிட்டு அப்படியே அதை பார்த்துட்டு வருவோம். இதை கட்டி கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பது வருஷம் ஆகுதுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணில் கட்டியிருக்காங்க அந்த கிணறு. மேலே போட்டிருக்கு பாருங்க. உள்ள ரெண்டு சைடும் நல்லா மரமாக இருக்குங்க. பக்கத்தில் போயிட்டு டக்குன்னு பார்த்துட்டு ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒன்றும் அந்தளவுக்கு க்ரௌடெல்லாம் எதுவும் இல்லைங்க அங்கே. இந்த பக்கம் படிக்கட்டு வழியாகவும் போகலாங்க. ஒன்றும் க்ளீனாக இல்லைங்க, எல்லாம் அங்கங்கே எல்லாம் குப்பையாக போட்டு வச்சுருக்காங்க.
சரி வாங்க, அப்படியே வண்டிட்டு போயிட்டு கிளம்புவோம். இதில் வந்துட்டுங்க அதில் லெஃப்ட் போனால் பீடுங்கிற ஊர். நாம் வந்து இப்படி ஹைவேலேயே போயிடுவோம். இன்னும் வந்துட்டுங்க நம்ம போக போகிற அவுரங்காபாத்துக்கு வந்து நூற்றி முப்பது கிலோமீட்டருக்கு. அதுக்கு வந்து பேர் மாற்றிடுவாங்களாட்டுருக்குங்க, சத்ரபதி சம்பாஜி நகர். இருந்தாலும் நமக்கு வந்துட்டு அப்படி சொன்னால் டக்குன்னு புரியாதுங்க. ஏன்னா நம்ம அவுரங்காபாத்னா தான் நமக்கு லைன் போயிட்டு வரனால டக்குன்னு தெரியும். போகலாங்க. முன்னாடி போனால் கோதாவரி ஆறு ஒன்று இருக்குது, அந்த ஆற்று பாலத்தை அப்படியே பார்ப்போம். இப்போ அவுரங்காபாத் அவுட்டரில் இருக்காங்க. அப்பா போயிட்டு டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்துங்க பாட்டிகிட்ட பேச சொல்ல போகிறாரு. அதாவது மணி இப்போ ரெண்டே கால் ஆகுதுங்க. இன்றைக்கி போனால் இறக்கலாமா இல்லை இறக்க முடியாதா அப்படின்னு கேட்டு வர போகிறாரு. ஏன்னா நம்ம இறக்க போகிறது வந்துட்டுங்க நம்ம ஊர் சிப்காட் மாதிரி இங்கே வந்து எம்ஐடிசின்னு சொல்லுவாங்கங்க மகாராஷ்டிராவில். அங்கே வந்துட்டு ஒரு நாள் இறக்காம விட்டாங்கன்னா அங்கெல்லாம் சேஃப் கிடையாதுங்க, டீசல் திருட்டு போயிடும். அதனால் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு அப்பா கேட்டு வந்ததுக்கப்புறம் இறக்குற மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு போய் இறக்கிட்டு வந்துடலாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே எங்கேயாச்சும் பார்த்து பார்க்கிங் இருந்துச்சுன்னா அங்கே நிறுத்திக்க வேண்டியதான். கணக்கு நம்ம ஊர்லேருந்து கிளம்பலாங்க. இந்நேரம் நம்ம வண்டி அதாவது குஜராத் போகிற மாதிரி இருந்தால் சூரத் தாண்டி போயிட்டு இருந்திருக்கோம். இந்த திருட்டு பயத்தினால பாருங்கள் அவுரங்காபாத்தே நம்ம வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகி போச்சுங்க ஊரில் கிளம்பி. லோடு இன்றைக்கி இறக்கல அப்படின்ட்டாங்க, நாளைக்கு தான். அதனால் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் பக்கத்தில் பார்க்கிங் இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயாம்மா. அதனால் இங்கே நிறுத்திக்கலாம். அப்படியே போங்கப்பா, இந்த லாரி கரெக்ட் பண்ணி போங்கப்பா. இங்கெல்லாம் எங்கே நிறுத்தினாலும் டீசல் போட்டுருவாங்களாமா இங்கே தெரியாத நிறுத்தினோம்னா அவுரங்காபாத் பொறுத்த வரைக்கும். எவ்வளோத்தையும் நிறுத்தலாம். ஆ நல்லா ரிவேர்ஸ் போயிட்டுங்கப்பா, கொஞ்சம் லெஃப்டில் ஏற்றி போட்டுருங்க. சரிங்க, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இங்கேருந்து நம்ம எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு.